வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. T N TET try பண்ண ஸ்டூடெண்ட்களுக்கான முக்கியமான பகுதி, அதாவது நம்மளுடைய எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் அதிகமாக எடுக்கக்கூடிய பகுதிகளை ஃபஸ்ட்டு கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா அடேங்கப்பா இத்தனை கேள்விகள் இந்த டைட்டிலேருந்து வந்திருக்கா அப்படின்ற ஒரு ஆச்சரியமும் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி கேள்விகள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே இருக்கக்கூடிய லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் வந்து பாருங்கள், நம்முடைய இந்த அரேபியர் துருக்கியர் வருகை அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. பிற்கால சோழர்கள் பாண்டியர்கள் இருபது கேள்விகள் கேட்டிருக்காங்க. நம்ம அடுத்த டைட்டிலே வந்து அடுத்த கிளாஸ் அந்த பிற்கால சோழர்கள் தான் நமக்கு வரப்போகுது. இந்த அரேபியர் துருக்கியர் வருகையை வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் நம்ம வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சலாம். ஸோ ஓகே, நம்ம இப்போ இதுக்கான போர்ஷனுக்கு போயிடலாம். இப்போ பாருங்கள், இது லெவன்த்துலேருந்து மட்டுமே இத்தனை கேள்விகள் இந்த டைட்டில் கேட்டிருக்காங்க. லெவன்த்து, நைன்த்து, செவன்த்து, எயித்து, ஆறு டு பன்னெண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை சப்ஜெக்ட், அதாவது அத்தனை டைட்டில்ஸ் இருந்து இத்தனை கேள்வி வந்திருக்குங்கிறது நம்ம இதில் ஃபர்ஸ்ட்டில் போட்டிருக்கோம். அந்த இம்பார்ட்டன்ட் டைட்டில்ஸ், அதாவது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கேட்டிருந்த அந்த கேள்விகள் வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. சரி, இப்போ அரேபியர் துருக்கியர் வருகை அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ அந்த ஹின்ஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சலாம். இதில் பதினாலு கேள்விகளுக்கு மேலே நிறைய பன்னிரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இருந்து ஒரு கொஸ்டின் நமக்கு ஒன் ஆர் டூ ஒரு கொஸ்டின் நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ரைட், இப்போ பாருங்க, இந்தியாவுக்கும் அரேபியாவுக்கும் இடையில வணிக தொடர்புகள் வர்றதுக்கு புவியியல் ரீதியான அமைவிடம் உதவி செஞ்சதுங்கிறது முதல் பாயிண்டாக நம்ம படிப்போம். இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்னாடியே கடல் வெளியில வணிகத்துல அரேபியர்கள் நம்ம இந்தியா கூட வணிகம் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. இவங்க தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மேற்கு மலபார், அதாவது மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய, இப்போ நம்ம இந்தியா இப்படி இருக்கு அப்படின்னா, இந்தியாவுடைய ஸ்ட்ரக்சர் இப்படி இருக்கு அப்படின்னா மேற்கு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த சைடில் நமக்கு வரும். இது வந்து மேற்கு பகுதி. மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கேரளா இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து மலபார் கடற்கரை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு பேர் உண்டு. இது உங்களுக்கு ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, மலபார் கடற்கரை. இது வந்து பார்த்தீங்கன்னா கோரமண்டல் கடற்கரை அல்லது சோழமண்டல கடற்கரைன்னு சொல்லுது. கோரமண்டல் அல்லது சோழமண்டல கடற்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பக்கம் சோழர்கள் ஆட்சி பண்ணாலும் இது வந்து வங்காளம்ங்கிறது சோழர்களுக்கு ஏரியாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கடல் வணிகத்தில் கடல் அந்த போர் தொடுக்கிறதுல வந்து அவங்க ரொம்ப என்ன சொல்றது, கடல் மேலே அயல் நாட்டுக்கு போர் தொடுக்கிறதுக்கு போறப்போ இது ஒரு ஏரி மாதிரி அவங்க அதை ஃபீல் பண்ணிக்காங்க. அந்த அளவுக்கு அதில் அவங்களுக்கு நாலேஜ் இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் மேற்கு மலபார், கிழக்கு கோரமண்டல் அல்லது சோழமண்டல கடற்கரைகளில் குடி வந்தாங்க அரேபியர்கள். அப்படி குடி வந்துட்டு மலபார் பெண்கள், அதாவது கேரளா பக்கம் இருக்கக்கூடிய அந்த பெண்களை திருமணம் செஞ்சுட்டு திருமண உறவுகள் மூலமாக அங்கேயே அவங்க குடி வந்து தங்கியிருந்தாங்க அரேபியர். அதனால அங்கே தங்கியிருந்தவங்க வந்து மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. இதுவும் நமக்கு புக்கில் கொடுத்துருக்க ஒரு லைன் தான் இது. சரி, இப்போ இங்க என்ன சொல்ல போனா பொது ஆண்டு கிபி எழுநூத்தி பன்னிரெண்டுல பாத்தீங்கன்னா, இங்க இது ரொம்ப முக்கியமான வருஷம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அரேபிய படையெடுப்பும் அதை தொடர்ந்து நடந்த கஜினி, முகமது கஜினி, கோரி மன்னர்களுடைய படையெடுப்புகளும் இங்கிருந்து கொள்ளையடிச்சிட்டு போன செல்வத்தை வச்சு அவங்க நாட்டுல, அதாவது இந்தியாவிலிருந்து கொள்ளையடிச்சிட்டு போன அந்த செல்வத்தை வச்சு அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த மத்திய ஆசிய பகுதிகள் வந்து தன்னுடைய ஆட்சி வந்து என்ன சொல்றது வலிமையாக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட்ஸ் நம்ம படிப்போம். அடுத்து பாருங்க, குரசன் நாடு. குரசன் நாடு அப்படிங்கிறது கிழக்கு ஈரான் சொல்லப்படுது. குரசன் போட்டுக்கோங்க, இது குரசன் நாடு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கிழக்கு ஈரான். இந்த குரசன் நாடு வெரி வெரி இம்பார்ட்டன்ட், மெயின்ல வச்சுக்கோங்க. ஏன் சொல்றோம்னா ஷா, குரசன் நாட்டு ஷா, அப்புறம் செங்கிஸ்கான், இவங்கெல்லாம் ஆப்கானிஸ்தான் மேல படையெடுத்ததுமே வட இந்திய சுல்தான் ஆட்சிக்கு, அதாவது வட இந்திய பகுதி பூரா பார்த்தீங்கன்னா சுல்தான் ஆட்சிக்கு ஆப்கானிஸ்தான் கூட இருந்த அந்த உறவுகளை துண்டிச்சது அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. இப்படியாக பல தகவல் வந்துட்டு இருக்கு. அதுல என்னன்னா வட இந்தியாவில் தமது செல்வாக்கை விருப்ப விரிவுபடுத்தக்கூடிய அந்த நல்ல வாய்ப்பு சுல்தான் இல்டுமிஸுக்கு இருந்துச்சு அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து இங்க இந்த இடத்துல நிற்கும். சரி, இது தில்லியை வந்து தலைநகரமாக வச்சு இந்திய மாகாணங்களை இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் ஏறத்தாழ நான்கு நூற்றாண்டுகள் ஆட்சி செய்யறதுக்கு வழி வழிவகுத்தது அப்படின்ற ஒரு தகவலை நம்ம பார்த்துக்கலாம். இந்த காலகட்டத்தை இஸ்லாமிய ஆட்சி காலம் அப்படின்னு விவரிக்கிறது வழக்கம். சரி, இல்டுமிஸ் ஒரு இல்பாரி துருக்கியர். இந்த இடத்துல பாருங்க, இல்டுமிஸ்னுடைய பேர் வந்து நம்ம மென்ஷன் பண்ணிப்போம். இல்டுமிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இல்பாரி துருக்கியர் அப்படிங்கிறதோட அவருடைய இராணுவ அடிமைகள் பல பேர் புக்காரா, சாமர்கண்ட் பகுதி, பாக்தாத் இந்த இடங்கள்ல சேர்ந்த வணிகர்களால தில்லிக்கு கொண்டு வரப்பட்டு அடிமைகளாக விற்கப்பட்டவங்க. சரிங்களா? இதெல்லாம் எதுக்காகனா அந்த டெல்லி சுல்தானிய வம்சம் அந்த இதுக்கு முன்னாடி வந்து இருந்த நிலைமை இது. துருக்கி மங்கோலிய வழி வந்தவர்கள் அப்படின்ற ஒரு தகவலும் உண்டு. டெல்லி சுல்தானி பார்த்தீங்கன்னா ஐந்து வெவ்வேறு வம்சங்கள் சேர்ந்தவங்க ஆட்சி செஞ்சாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அகிது சைலோன்னு நான் சொல்லி இந்த இடத்துல நம்ம அடிக்கடி இந்த ஷார்ட்கட் பேர் சொல்லிப்போம். டெல்லி சுல்தானுடைய ஆட்சி செய்த இது ஆ ஃபார் அடிமை வம்சம், கி for Khilji, two for Tughlaq, Sayyid, Lodi. So அகிது சைலோ இந்த ஐந்து வம்சங்கள் வந்து இந்தியாவை ஆட்சி செஞ்சாங்க. இந்த டெல்லி சுல்தானியத்தை பார்ப்போம். டெல்லி சுல்தானியர்களை பற்றி தெரிஞ்சுக்க உதவக்கூடிய சான்றுகள் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க, போன முறை எக்ஸாம்பிள் கேட்டிருந்தாங்க. அல்வர்னித், அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா தாரிக் அல் ஹிந்த் அப்படின்றது பேர், தாரிக் அல் ஹிந்துங்கிற பேர். அது என்னன்னா அந்த புக் வந்து அரபு மொழியில் எழுதப்பட்ட இந்திய தத்துவ ஞானமும் மதமும் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது பேரு மின்ஹஜ் உஷ் சிராஜ் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் பார்த்தீங்கன்னா தபகதி நசரி, அரபு மொழியில எழுதப்பட்ட உலக இஸ்லாமிய வரலாறு அப்படிங்கிறது இதனுடைய பொருள். சரி, இப்போ அடுத்து பாருங்க அமீர் குஸ்ரு. அமீர் குஸ்ரு எழுதின மிஃப்தா உல் ஃபுதா, அதாவது ஜலாலுதீன் கில்ஜியோடைய வெற்றிகள் அப்படின்னு பேரு. அடுத்து துக்ளக் நாமா, அதாவது பாரசீக மொழியில் துக்ளக் வம்ச வரலாறு அப்படின்னு சொல்லி சொல்றது. சரிங்களா? ஸோ இதுல இருந்து நமக்கு இந்த ஏரியால இருந்து ஒரு கேள்வி நமக்கு வந்திருந்தது. ஸோ இதுல ஒரு நாலு அஞ்சு பேர் கொடுத்துருக்கு, நம்ம அதில் முக்கியமான மூணு பேர் மட்டும் நம்ம எடுத்துட்டோம். சரிங்களா? இது இம்பார்ட்டன்ட். அடுத்து சிந்து மீது அரபு படையெடு படையெடுப்புன்னு சொல்றோம். சிந்து ஆறு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே உற்பத்தியாகி இமயமலை உற்பத்தியாகி இந்த பக்கம் கலக்கக்கூடிய ஒரு ஆறுன்னு நம்ம சொல்லப்படுது. இதுல சிந்து ஆற்றின் துணை ஆறுகள் ஏழு ஆறுகள் சப்த சிந்துன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த வரிசையில பார்த்தீங்கன்னா ராவி நதிக்கரை, ராவி நதிக்கரை அப்படிங்கிறது நம்ம ஹரப்பா பண்பாடு பற்றி நம்ம படிப்போம். அது அந்த காலகட்டத்தில் வந்தது. சரிங்களா? ஈராக்கோட அரபு, அதாவது ஈராக்கோட அரபு ஆளுநர் ஹஜஸ் பின் யூசுப், ஈராக்கினுடைய அரபு ஆளுநர் ஹஜஸ் பின் யூசுப் பார்த்தீங்கன்னா கடற்கொள்ளையருக்கு எதிரான நடவடிக்கை அப்படிங்கிற காரணத்தை காட்டி சிந்து அரசர் தாகிரை எதிர்த்து தரைவெளி கடல்வெளி அப்படின்னு ரெண்டு தனித்தனி படைப்பிரிவுகளை அனுப்பினார். ஆனால் ரெண்டு படைப்பிரிவுகளும் தோத்து போயிடுச்சு. அதோட ரெண்டு தளபதிகளும் கொல்லப்பட்டாங்க. அப்புறம் ஹஜஸ் என்ன பண்ணி கலிபாவோட அனுமதியோட ஆறாயிரம் வலுவான குதிரைப்படை, அப்புறம் போர் தளவாடங்களை சுமந்துட்டு வந்த ஒரு பெரிய ஒட்டகப்படை அடங்கின ஒரு முழுமையான ஒரு இராணுவத்தை பதினேழு வயதே ஆன பதினேழு வயதான தன்னுடைய மருமகன் முகமது பின் காசிம் தலைமையில அனுப்பினார். இது ஒரு முக்கியமானது, முகமது பின் காசிம். சரிங்களா? இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இந்தியாவுக்கு அந்த முதல் முஸ்லீம் மன்னர்ன்ற பேரெல்லாம் கூட இதுக்கு உண்டு. பழைய புக்குகளில் கொடுத்துருப்பாங்க, பட் இப்போ புது புக்குகள் இல்லை. இவர் தலைமையில் அனுப்பினார். இப்போ முகமது பின் காசிம் பற்றி படிப்போம். பார்த்தோம் அப்படின்னா காசிமோட படை பிராமணாபாத் வந்து சேர்ந்த நேரத்துல சிந்து பகுதியில தாகிர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். பிராமணர்கள் அதிகமாக வாழ்ந்த இந்த பகுதி வந்து தாகிருடைய முன்னோர்கள் பௌத்த அரச வம்சத்திற்கிட்ட இருந்து, பௌத்த புத்த மதம் சொல்ற அந்த பௌத்த வம்சத்துக்கிட்ட இருந்து அதை கைப்பற்றி ஆட்சி நடத்திட்டு வந்தாங்க அந்த பிராமணாபாத்னு சொல்றது. இராணுவம் இல்லை, அதாவது இராணுவம்ல நிர்வாக பதவிகளில் பிராமணர்கள் தான் இருந்தாங்க அந்த காலகட்டத்தில். இதனால அந்த நகரம் பிராமணாபாத் அப்படின்னு சொல்லப்பட்டது. சரி, முகமது காசிம் படையெடுத்தப்ப முதன்மை அமைச்சர் தாகிருக்கு துரோகம் இழைச்சதுனால, அவர் துரோகம் செஞ்சதுனால தாகிரோட ஒரு பகுதி விலகிடுச்சு. மக்களும் மன்னர் மேல அதிருப்தியா இருந்தாங்க தாகிர் மேல. முகமது பின் காசிம் பிராமணாபாத்தை ஈஸியா பிடிச்சிருவாரு. தாகிர் அதாவது தாகிரை விரட்டிட்டு போன காசிம் ரோஹ்ரியில் நடந்த மோதல்ல அவரை கொன்னுட்டார். சரிங்களா? இந்த அரசராகிய இவர் வந்து தாகிர் வந்து இறந்துருவார். அதுக்கப்புறம் காசிமோட படை சிந்து மேல அந்த தேவல் துறைமுக நகர துறைமுக நகரத்தை அழிச்சு மூன்று நாட்கள் கொள்ளையடிச்சதுன்னு சொல்லப்படுது. சிந்து மக்களை சரணடைய சொல்லி காசிம் கேட்டுக்கிட்டாரு. தான் கொள்ளையடிச்சதுல ஐந்தில் ஒரு பங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த ஒரு மெஷர்மெண்ட்டை மைண்டில் வச்சுக்கோங்க. ஐந்தில் ஒரு பகுதி அங்க அங்கிருந்த சிப்பாய்கள், அதாவது ஐந்தில் ஒரு பகுதி வந்து வழக்கம் போல கலிபாவுக்கு ஒரு அனுப்பி வச்சிருவாங்க. காசிம் மிச்சம் இருந்தது வந்து தன்னுடைய படை வீரர்களுக்கு, அந்த சிப்பாய்களுக்கு பிரிச்சு கொடுத்தார். சரிங்களா? ரைட். அடுத்து பாருங்க, கஜினி மாமுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு தலைவர் இருக்கு. அந்த அடுத்த அரசரை பார்ப்போம். மத்திய ஆசியாவில் இருந்த சாமானி பேரரசுல குரசன் ஆளுநராக இருந்தவர் துருக்கி அடிமை அல்ப்டிஜின் அப்படின்னு சொல்லுது. அல்ப்டிஜின் பேரை மைண்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அல்ப்டிஜின் இருந்திருப்பாரு. தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல கிழக்கு ஆப்கானிஸ்தான் இருந்து கஜி நகரத்தை பிடிச்சு ஒரு சுதந்திரமான அரசன் நிறுவினார். அப்புறம் நாளடைவில் அல்பிஜின் இறந்து போயிடுவாரு. தொடர்ந்து அவருடைய வாரிசா வந்த மூணு பேரோட தோல்வியால உயர்குடிகள் சபுத் கிஜினுக்கு முடிசூட்டினாங்க. சபுத் கிஜின் சபுத் கஜின் அப்படின்னு சொல்றது, தஜின் அப்படின்னு சொல்றது முடிசூட்டுவாங்க. இந்தியாவில் இஸ்லாமிய அரசை தெற்கு நோக்கி விரிவுபடுத்துற நடவடிக்கைகளை சபுத் தஜின் வந்து தொடங்கி வச்சிருப்பாரு. ஆப்கானிஸ்தான் சாஹி அரசர் ஜெய்பாலரை தோற்கடிச்சு அந்த மாகாணத்துல தன்னுடைய மூத்த மகன் மாமூதை ஆட்சி பொறுப்புல உட்கார வச்சிருப்பாரு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல சபுத் தஜின் இறந்ததுக்கு அப்புறம் கஜினி மாமூது கொரசன்ல இருந்தார். அப்போ கஜினி மாமூது பாருங்க, செகண்ட் அடுத்த அரசர் உள்ள என்டிஆர் கோரி ஃபர்ஸ்ட் இது பண்ணியிருப்பாரு, காசிம் ஃபர்ஸ்ட் வந்திருப்பாரு, அடுத்து கஜினி, அப்புறம் கோரி. சரிங்களா? இந்த கஜினி வந்து மாமூது அப்போ கொரசன்ல இருந்திருப்பார். இதனால சபுத்தினுடைய இளைய மகன் இஸ்மாயில வாரிசை அறிவிச்சிட்டு இருப்பார். அப்புறம் தன்னுடைய சகோதரன் இஸ்மாயில தோற்கடிச்சு இருபத்தி ஏழு வயது கஜினி மாமூது இஸ்லாம் இஸ்மாயில தோற்கடிச்சார். இருபத்தி ஏழு வயது கஜினி மாமூது மாமூது வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்குவார். சரிங்களா? ஸோ இப்படியாக தான் அவர் கஜினி மாமூது உள்ளுக்குள்ள வந்தார். முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச கஜினி மாமூது பதினேழு தடவை பாருங்க, பதினேழு தடவை இந்தியா மேல தாக்குதல் நடத்தியிருப்பார். செல்வ களஞ்சியமா இருந்த இந்து கோயில்களில் கொள்ளையடிக்கிறதே முதன்மை நோக்கமாக இருந்தவர். பதினேழு முறை நம்ம நாட்டை பிடிக்கணுங்கிறதுக்காக அவர் வந்த வந்து அவர் தோல்வியேற்று போல அவர் வந்து ஜெயிச்சுட்டு தான் போனார். இந்து கோயில்கள் மற்ற செல்வம் எங்க அதிகமாக இருக்கோ அதை கொள்ளையடிச்சுட்டு அவர் போயிடுவார். இருந்தாலும் கோயில்களை இடிக்கிறது, சிலைகளை தகர்க்கிறதுன்னு இந்த மாதிரி நடவடிக்கைகளும் நடந்துட்டு தான் இருந்துச்சு. ஆயிரத்தி இருபத்தஞ்சுல குஜராத் கடற்கரையில் இருக்கக்கூடிய கோயில் நகரம்னு சொல்லப்படக்கூடிய அந்த சோமநாதபுரம் ஆலயம் அப்படின்னு சொல்லி சொல்றது, சரிங்களா? அது இது கடைசி அரசர் சோமநாதபுரம், அது குஜராத் கடற்கரையில் இருக்கக்கூடிய சோமநாதபுரம் ஆலய படையெடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயில் நகரம்னு சொல்லப்படுறது. இது மேல படையெடுத்து கொள்ளையடிச்சார். முடிவா கஜினி வம்சத்தினுடைய கடைசி அரசர் குரவ்ஷா, கடைசி அரசர் குரவ்ஷா. அதுக்கப்புறம் இடையில வந்து நிறைய அரசர் வந்திருந்தாலும் கடைசி அரசர் குரவ்ஷா ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கைது செய்யப்பட்டு கொல்லப்பட்டாரு. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ஒரு அரச வம்சம் இருக்கு அப்படின்னா அதை தோற்றுவிச்சருடைய பேர் முக்கியம், அதுல சிறப்பான அரசர்கள் இருப்பாங்க, அவங்க முக்கியம். கடைசி அரசர் யார் அப்படின்றது முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி அந்த மௌரிய பேரரசர் எக்ஸாம்ல கொஸ்டின்ஸ் அடிக்கடி கேட்டாங்க. மௌரிய பேரரசர் தோற்றுத்தர் யாரு? சந்திரகுப்த மௌரியர். அதுல சிறந்த அரசர் யாரு? அசோகர். ஸோ இந்த மாதிரி அதில் கடைசி அரசர் யாருன்றது கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கைது செய்யப்பட்டு கொல்லப்பட்டாரு. அவருடைய அவரோட கஜினி அரசு முடிவுக்கு வந்துச்சு. இது ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு தகவல் கொடுத்துருப்பாங்க. அல்பெரினி அப்படின்ற ஒருத்தருடைய பேர் வந்து உள்ள கொடுத்துருப்பாங்க. அல்பெரினியா யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கஜினி மாமதோடு இந்தியாவுக்கு வந்தவர் தான். கிதாப் உல் ஹிந்த் அப்படின்ற தன்னுடைய நூலை எழுதுறதுக்கு முன்னாடி அவர் சமஸ்கிருதம் கத்துக்கிட்டார். அவர் ஒரு அறிஞர் அறிஞர் தான், சமஸ்கிருதத்தை கத்துக்குவார். இந்து மத நூல்களையும் அதாவது தத்துவ நூல்களையும் கத்துக்கிட்டார். அதாவது சமஸ்கிருத நூல்கள் எழுதுன்றதாவே சமஸ்கிருதத்தை கத்துருப்பார். ஆரியப்பட்டருடைய முக்கியமான நூல் சொல்லப்படக்கூடிய ஆரியப்பட்டியம், அதாவது புவி, அது ஆரியப்பட்டியத்தில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா புவி அதோட அச்சலை சுத்துறது, அச்சிலேயே தன்னைத்தானே சுத்துறது இல்லாம இரவு பகலை ஏற்படுத்துது அப்படிங்கிற செய்திகள் அதுக்குள்ள இருக்கு. ஸோ அந்த நூலையும் அவர் மேலை நாடுகளுக்கு தெரியப்படுத்தினார். இவர் மூலமா தான் தெரிய வந்துச்சு. இந்தியாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் தெரியப்படுத்தினவர் இவர் தான், சரிங்களா? ஸோ அடுத்து இதுல ஆரியப்பட்டியம் அப்படின்றது ஒரு சைடில் போயிட்டு கோரி முகமது பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து காசிமை பார்த்தோம், அடுத்து கஜினி பார்த்தோம், இப்போ கோரி முகமது பற்றி பார்ப்போம். கஜினியுடைய படையெடுப்புகள் கொள்ளையடிக்கிற நோக்கம் கொண்டதுன்னு நமக்கு தெரியும். இது கொஞ்சம் விரிவுபடுத்தி கொள்ளையடிச்ச செல்வத்தையும் திரை, அதாவது திரையையும் தொடர்ந்து சீரா வந்து சேர்றது வந்து உறுதி செய்யறதுக்காக படை அரண் அப்படின்னு நகரங்களை கோரி அமைச்சார். படை அரண் அப்படின்ற ஒரு நகரங்கள் அது ப்ராப்பரா எல்லாமே வரணும் அப்படிங்கிறாங்க. கோரி முகமது தான் பிடிச்ச நிலப்பகுதிகளில் முதலீடு செஞ்சாரு. கோரி முல்தான் மேலையும் இன்னும் பல இடங்களையும் படையெடுத்தார். ஆனா குஜராத்ல சாளுக்கியர் அந்த அபுமலையில கோரி முகமதுக்கு ஒரு பயங்கரமான தோல்வியை கொடுத்தாங்க அந்த சாளுக்கியர், குஜராத் இருந்த சாளுக்கியர். அதுக்கப்புறம் கோரி முகமது தன்னுடைய படையெடுப்போட போக்கு வந்து மாத்திட்டாரு. சிந்துவிலையும் பஞ்சாப்லையும் மட்டுமே நின்றுட்டாரு. அதுக்கப்புறமா பிருத்திவிராஜ் சௌகான் கிட்ட ஒரு போர் நடக்கும், ரெண்டு போர்கள் நடக்கும். அதுல என்ன நடந்திருக்குன்னா அஜ்மீர் அரசன் பேர் வந்து பிருத்திவிராஜ் சௌகான். கோரி முகமது இவரை தாக்குனார் தாக்குனார் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல முதலாவது தரையின் போர்ல இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த போர் நடந்துச்சு. இதுல பிருத்திவிராஜ் சௌகான் ஈஸியா ஜெயிச்சிருப்பார். ஜெயிச்சது யாரு? பிருத்திவிராஜ் சௌகான். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தொண்ணூத்தொன்னுல முதல் தரையின் போர்ல பிருத்திவிராஜ் சௌகான் ஜெ ஜெயிச்சிருப்பாரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா இந்த போர்ல முகமது கோரிக்கு காயம் வந்துடும். ஒரு குதிரை வீரன் வந்து அவரை பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் அவர் காப்பாற்றி வச்சிருப்பார். பிருத்திவிராஜ் சௌகான் நினைச்சதுக்கு மாறா, அவர் நினைச்சதுக்கு ஆப்போசிட் அடுத்த வருஷமே ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இரண்டாம் தரைன் போர் இவங்க ரெண்டு பேருக்குமே நடக்கும். மறுபடியும் இந்த ரெண்டு பேருக்குமே நடக்கும். என்னன்னா அப்போ பிருத்விராஜ் சௌகான் வந்து ஏற்கனவே நம்ம கூட தோத்துட்டு போனோம் தானே, இவன் என்ன பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு ஆசால்ட்டு ஒரு சின்ன படையோட போய் கோரியை எதிர்த்து போ போரிட்டு இருப்பார். பட் அந்த போரில் என்ன இருக்குன்னா பிருத்விராஜ் சௌகான் தோத்து போயிடார். மறுபடியும் படையோட வந்திருப்பார். கோரியோட திறமையை குறைச்சி மதிப்பிட்டதுனால நம்ம பிருத்விராஜ் சௌகான் தோத்துறாரு. அதனால கோரிக்கு எதிராக ஒரு சின்ன படை மட்டும் தான் கொண்டு போயிருப்பார். இது ஒரு முக்கியமான ஒரு தகவல். ஏன்னு கேட்டீங்கன்னா பிருத்விராஜ் சௌகான் தோல்வி அடைஞ்சதுக்கு வரலாறுல கடைசியில், அதாவது பிருத்விராஜ் என்ன இருக்கு, கடைசியில் சிறை பிடிக்கப்பட்டாரு. இந்திய வரலாறுல இது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக இருந்துச்சு. இவர் மட்டும் ஒரு பெரிய படையோட போயிருந்தாருன்னு கோரி அப்பவும் தோற்கடிச்சிருக்கலாம். ஆனால் கோரி கோரி இங்கே வந்ததுனால வரலாறு ஒரு திருப்புமுனை என்ன, இவர் வந்ததுக்கப்புறம் இவருடைய அடிமை வந்து குத்புதீன் ஐபக் வந்தார். குத்புதீன் ஐபக் வந்ததுக்கப்புறம் சில டெல்லி சுல்தானிய வம்சம் வந்துச்சு இல்லைங்களா. ஸோ அது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அது இருந்திருக்கு. போரில் வெற்றி பெற்ற கோரி என்ன பண்ணிருப்பாருன்னா மறுபடியும் அஜ்மீரோட ஆட்சி பகுதியை பிருத்விராஜன் கிட்டேயே ஒப்படைச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் ராஜ துரோக குற்றம் சாட்டி பிருத்விராஜ் சௌகானை கொன்னுடுவார். இதெல்லாம் ஒரு ராஜதந்திரங்கள் தான். தன்னுடைய நம்பிக்கைக்குரிய தளபதியான குத்புதீன் ஐபக்கை இந்தியாவுடைய பகுதி தன்னுடைய துணை ஆட்சியிலாக இந்தியாவில் தான் ஜெயிச்ச அந்த பகுதியில துணை ஆளுநராக குத்புதீன் ஐபக்கை நியமிச்சுட்டு அவர் கோரியை அவன் நாட்டுக்கு போயிருப்பார். அதுக்கப்புறம் கன்னோசி அரசர் ஜெயசந்திரனை எதிர்த்து மறுபடியும் முகம் கோரி இந்தியாவுக்கு வந்தாரு. ராஜபுத்திர அரசர்கள் யாரும் இவருக்கு துணை வரல. தனியா இருந்த ஜெயசந்திரன் கோரி கோரி வந்து என்ன பண்ணார், ஈஸியாக ஜெயச்சந்திரனை ஜெயிச்சிருவார். இந்த ஜெயச்சந்திரன் யார் அப்படின்னா அவருடைய மகள் சம்யுக்தாவை நம்ம பிருத்விராஜ் சௌகான் கடத்திட்டு போயிருப்பார் சரிங்களா. அதனால ஜெயச்சந்திரனுக்கு வந்து பிருத்விராஜ் சௌகான், அதாவது சுற்றி இருக்கக்கூடிய அந்த ராஜபுத்திர அரசர்கள் பிருத்விராஜ் சௌகானுக்கு தான் சப்போர்ட் பண்ணிப்பாங்க. இவரை மட்டும் தனியாக விட்டுருப்பாங்க. இவர் அப்பயே சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஜெயச்சந்திரன் அப்பயாவது கோரி ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் ஜெயச்சந்திரன் ஈஸியாக அந்த இடத்துல தோத்து போயிடுவார் தனியாக இருந்ததுனால. ஸோ நம்ம இந்திய அரசர்கள் கூட ஒற்றுமை இல்லாமல் இருந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம அதுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஏராளமான செல்வங்களோட திரும்பி போனார் கோரி. திரும்பி போயிட்டு இருக்கக்கூடிய அந்த அந்த டைம்ல ஜெயச்சந்திரனை ஜெயிச்சுட்டு திரும்பி போயிட்டு இருக்காங்க. இந்த சிந்து நதிக்கரையில அடையாளம் தெரியாதவங்கள கொல்லப்பட்டாரு இவர் கோரி. இதுக்கு மேலதான் டெல்லி சுல்தானியத்தினுடைய தோற்றம் நமக்கு ஆரம்பிக்குது. அதில் தான் வந்து நமக்கு என்ன ஃபர்ஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னா அடிமை வம்சம் இங்கே ஸ்டார்ட் பண்ண போது இதுலேருந்து தான் நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்குது. இதில் கொஞ்சம் நடத்திட்டு அடுத்த கிளாஸ்ல தான் இதனுடைய கண்டினியூ நம்ம கொண்டு போக போறோம். போர்ஷன் நிறைய இருக்கனால டெல்லி சுல்தானுடைய தோற்றம் முதல்ல அடிமை வம்சம் அப்படின்னு சொல்றது. முகமது கோரி இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய அந்த அதிகாரத்துக்கு மூணு பேர் போட்டி போட்டாங்க. ஒருத்தர் குத்புதீன் ஐபக், இவரு டெல்லி அரசனைக்குள்ள ஏறினாரு. ஆனா அவருடைய மாமனார் இல்திஸ் என்ன பண்ணுவார், ஒரு அச்சுறுத்தலாக தான் இருந்துட்டு இருந்தாரு. ஆனா இந்த வம்சத்துடைய முக்கியமான மூன்று ஆட்சியாளர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக், இல்டிமிஸ், பால்பன். அடிமை வம்சத்துல வந்து மூன்று முக்கிய அரசர்கள் இவங்க தான். அடிமை வம்சத்துக்கு வந்து மம்லக் வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. மம்லக் அப்படிங்கிறது உடைமை அப்படின்னு பொருள். இது ஓர் அடிமை அப்படிங்கிறது தான் அரபு பொருள். ஓர் அடிமை அப்படிங்கிறது அரபு பொருள். ஏன் இதுக்கு இவ்வளவு இது சொல்றேன்னா எக்ஸாம் அடிக்கடி கேட்ட பாயிண்ட்ஸுங்க இதெல்லாம். இப்போ குத்புதீன் ஐபக் பத்தி பார்க்க போறோம். இவருடைய ஆட்சி காலம் ஆயிரத்தி இரநூத்தி ஆறு டு ஆயிரத்தி இரநூத்தி பத்து அப்படின்னு சொல்லப்படுது. குத்புதீன் ஐபக் சிறுவனா இருந்தப்ப கஜினில ஒரு அடிமையாக சுல்தான் முகமது கோரிக்கு விற்கப்பட்டாரு. அவருடைய திறமையும் விசுவாசத்தையும் பார்த்த கோரி இந்தியாவில் தாம் ஜெயிச்ச ஒரு பகுதியை ஒரு மாகாணத்துக்கு பொறுப்பாளரை அவர் நியமிச்சார். பீகாரத்தையும் பீகாரையும் வங்காளத்தையும் பிடிக்கிறதுக்காக ஆப்கானிஸ்தானில் இருந்த வந்த ஒரு முகமது பின் பக்தியார் கில்ஜி அப்படின்ற ஒரு துருக்கிய தளபதி குத்புதீன் ஐபக்குக்கு உதவி செஞ்சார். ஐபக் நாலு வருஷம் ஆட்சி செஞ்சார் தான். புத்திசாலி அப்படின்னு நேர்மையான நிர்வாகி அப்படின்னு பேர் எடுத்தவர் தான். ஆயிரத்தி இரநூத்தி பத்துல லாகூர்ல சௌஹான், அதாவது லாகூர்ல சௌஹான் அப்படிங்கிறது என்னன்னா குதிரை போலோன்னு சொல்றது, குதிரை மீது உக்காந்துட்டு போலோ விளையாட்டு விளையாட்டுறது அப்படின்ற விளையாட்டில் நடந்த ஒரு விபத்துல இவர் இறந்துருவார். அடுத்து இல்டுமிஸ், இவரை வந்து நம்ம பார்க்கணும். இல்டுமிஸ்க்கு என்ன ஸ்பெஷல், ஆயிரத்தி இரநூத்தி பதினொன்று டு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு வரைக்கும் ஆட்சி பண்ணாரு. சம்சுதீன் இல்டுமிஸ் அப்படிங்கிறது ஒரு முழு பேர். துருக்கி இனத்தை சார்ந்த குத்புதீன் ஐபக்கோட அடிமை இவர். குத்புதீனுடைய அடிமையும் மருமகனுமான சம்சுதீன் இல்டுமிஸ், இதுதான் அவருடைய பேக்ரவுண்ட். சரிங்களா? குத்புதீன் ஐபக்கோட மகன் ஆரம்சா ஆட்சிக்கு வர்றதை தடுத்து தானே டெல்லியோட ஆட்சி பொறுப்புல அவர் உட்காந்துருப்பார். இல்டுமிஸோட ஆட்சி காலத்துல டெல்லியில இருநூத்தி நாற்பத்தி மூணு அடி உயரம் இருக்கக்கூடிய குதுப் மினார், இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அதனுடைய அடி ரொம்ப முக்கியமானது. இருநூத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது இந்த இந்த டிஜிட் வந்து நல்லா மைண்ட் வச்சுக்கோங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணு டூ ஃபோர் த்ரீ உயரம் இருக்கக்கூடிய குதுப் மினார் அப்படிங்கிற ஒரு வெற்றி துணை கட்டி முடிச்சதும் சுல்தான் ஆட்சி காலத்துல ரெண்டு அடிப்படை நாணயங்கள்னு சொல்லப்படக்கூடிய செப்பு, வெள்ளி, தங்கா இதையும் அறிமுகம் செஞ்சிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமானது. அடிமை வம்ச மரபுகள் பலவீனமானது அப்படிங்கிறனால இல்டுமிஸ் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய வாரிசுகள் ஆட்சிக்கு வர்றது அவ்வளோ ஈஸியாக இல்லை. ஒரு பத்து வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மகன் ஒரு மகள், மகள் அப்படின்னு சுல்தானா ரஷ்யா பேகம் சொல்றது, டெல்லி ஆட்சி செய்த முதல் பெண்மணி ரஷ்யா பேகம் சொல்லுவாங்க. மற்றொரு மகன் ஒரு பேரன் அப்படின்னு பல பேர் அந்த பத்து வருஷத்துக்குள்ள ஆட்சி வந்திருப்பாங்க. கடைசியில் அவருடைய கடைசி மகன் சுல்தான் இரண்டாம் நசரி அல்லுதீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேர் பாருங்க, இரண்டாம் நசரி இதை பாருங்க, கடைசியாக சுல்தான் இரண்டாம் நசிரி அல்லுதீன் முகமது அப்படிங்கிறவர் வந்து அரசனானார். ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறுல சுல்தான் கியாசுத்தீன் சொல்லக்கூடிய பால்பனாக என்ன சொல்றது தில்லி ஆட்சியை பிடிச்சாரு. இதுக்கு இடையில ரஷ்யா சுல்தானா பத்தி அவங்க இடையில கொடுத்துருப்பாங்க. அதாவது இவர் பேரரசர் இல்துமிஷனுடைய மகள் இவங்க ரஷ்யா பேகம் அப்படிங்கிறது. ரஷ்யா பேகம் அரியணை ஏறத்துக்கு துருக்கிய பிரபுக்கள் ரொம்பவும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருப்பாங்க. இவங்களால ஏற்படுத்தப்பட்ட ஏராளமான தடைகளை கடந்து தான் ரஷ்யா பேரரசியாக ரஷ்யா பேகம் பேரரசியாக பதவி ஏற்றுட்டாங்க. இவங்க இவங்களை பத்தி சொல்லக்கூடிய ஒரு மொராக்கோ நாட்டு பயணி இபின் படூடா என்ன சொல்லியிருப்பேன்னா, இவருடைய கூற்றுப்படி குதிரை மேல ஆண்கள் சவாரி செய்கிற மாதிரியே கையில் வில்லம்போட அரசு பரிவாரங்களோட சூழ ரஷ்யாவும் ரஷ்யா பேகமும் சவாரி செஞ்சாங்க. எவ்வளவு சிறப்பாக இருக்கு பாருங்க. இதுல என்ன மொராக்கோ நாட்டு பயணி அவரை பத்தி இபின் படூடாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். தன்னுடைய முகத்துக்கு திரை போடல, ஏன்னா முஸ்லீம்னாலும் அந்த பெண்கள் முகத்துக்கு திரை போடுவாங்களா, ஆனா இவங்க போடல. இருந்தாலும் அவர் மூன்றரை வருஷம் ஆட்சி செஞ்சார். இதுல என்ன அப்படின்னா ஜலாலுதீன் யாகுத் அப்படின்னு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அபிசீனிய அடிமையை அவர் குதிரைலாய பணித்துறையில் தலைவராக, அதாவது அமீரிய அகூர் அப்படின்னு ஒரு உயர்ந்த பதவியில உட்கார வச்சாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நெருக்கமாக இருந்தது வந்து என்ன சொல்றது துருக்கிய பிரபுகளுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்திச்சு அப்படின்னு ஒரு தகவல் உண்டு. தெற்கு பஞ்சாப்ல கலகக்காரர் ஆளுநர் அல்துனியாவை தண்டிக்கிறதுக்காக அவர் நடக்க நடவடிக்கை எடுத்திருக்கப்ப சுல்தான் ரஷ்யா பேகம் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கப்ப இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சதிகாரர்கள் பய அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க ஆட்சியிலிருந்து அகற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தவர் பால்பன். பால்பன் என்ன சொல்றதுன்னா தன்னை என்னது கடவுளின் வாரிசாகவே நினைச்சிருப்பார். பால்பன் அரசர் அரசனானதும் டெல்லி சுல்தானத்தில் குழப்பங்கள் கொடுத்த பிரபுக்களுடைய அந்த அரசியல் சூழ்ச்சிகள் எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து கொண்டு வந்துருவாரு. துக்ரில் கானை தண்டிப்பார். பால்பன் துக்ரில் கான வங்காளத்தோடைய ஆள் ஆளுநர் நியமனம் செஞ்சிருப்பார். ஆனால் அவர் என்ன பண்ணியிருப்பார்னா ரொம்ப சீக்கிரத்தில் விரைவிலேயே துக்ரில் கான் வெளிப்படையாகவே கலகம் செய்ய ஆரம்பிச்சிருவார். அவரை அடக்குனாரு பால்பன். சரிங்களா? ரைட். இதுலேருந்து நம்ம வரிசை அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு லோடி வம்சம் வரிசையாக நம்ம போக போகிறோம். ஸோ இது என்னுடைய செகண்ட் பார்ட்டில் உங்களுக்கு இதனுடைய கண்டினியூ வந்துடும். But very very important titles. இது வந்து நிறைய கேள்விகள் வந்திருக்கு. ஓகே டீச்சர்ஸ், அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you.